வாழா என் வாழ்வை வாழவே, வாழா வாழா என் வாழ்வை வாழவே.
கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் பகுதியில் மது போதையில் ஹோட்டலுக்கு சாப்பிட சென்றவர்கள் மனித கறி கேட்டு தகராறில் ஈடுபட்ட சம்பவம் அரங்கேறியுள்ளது. பெண்ணாடம் பகுதியில் அரிகேரியைச் சேர்ந்த தமிழழகன், தினேஷ் ஆகியோர் ஒரு ஹோட்டலை நடத்தி வருகின்றனர். அவர்களது ஹோட்டலுக்கு பெண்ணாடம் திடீர்குப்பம் பகுதியைச் சேர்ந்த கவியரசன், ஸ்ரீகாந்த், பிரசாந்த் ஆகியோர் மது போதையில் சாப்பிட சென்றுள்ளனர். அங்கிருந்தவர்களிடம் மனித கறி மற்றும் பயன்பாட்டில் இல்லாத பல்வேறு வகையான அசைவ உணவுகளை கேட்டு அடம்பிடித்துள்ளனர். இதனால் ஹோட்டல் உரிமையாளர்களான தமிழழகன், தினேஷ் ஆகியோருக்கும் மது போதையில் இருந்த மூவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் வாக்குவாதம் முற்றியதால் ஹோட்டல் உரிமையாளர்கள் இருவரையும் மது போதையில் இருந்த மூன்று பேரும் கடுமையாக தாக்கியுள்ளனர். அதில் அவர்களுக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. இதையடுத்து பெண்ணாடம் காவல் நிலையத்தில் ஹோட்டல் உரிமையாளர்கள் கொடுத்த புகாரின் பேரில் தாக்குதலில் ஈடுபட்ட மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களை கைது செய்தனர். மது போதையில் மனித கறி கேட்டு ஹோட்டல் உரிமையாளர்களின் மீது இளைஞர்கள் தாக்குதல் நடத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.